ஒரு வீரன், அதாவது பலசாலிங்க, அவன் நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு அனிமலை பார்க்குறாங்க, ஒரு விலங்கை பார்க்குறான். அந்த விலங்கு பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குதுங்க, ஒரு வித்தியாசமாக இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா, போகிறவங்க வரவங்க எல்லாத்தையும் பயமுறுத்திக்கிட்டே இருக்குதுங்க, அதாவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது. இதை பார்த்து கோவப்படுறான் அந்த வீரன். கோவப்பட்டு அவன் கையில் இருந்த தடியால் அந்த விலங்கை அடிக்கிறாங்க. அடித்தோடனே அந்த அனிமல் இன்னும் பெருசாக மாறுதுங்க. திரும்பவும் கோவப்பட்டு அடிக்கிறான், இன்னும் பெருசாக மாறுதுங்க. திரும்பவும் கோவப்பட்டு அடிக்கிறான், அது பெருசாக பயங்கரமாக மாறிடுதுங்க. அவனும் அதை வித்தியாசமாக பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க வியப்போட. அப்போ அந்த வழியாக ஒரு அறிஞர் வராங்க. வந்து இவனை பார்த்து, ஏன் இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்க? அந்த அனிமலோட பேர் தெரியுமா உனக்கு? அது என்னன்னு தெரியுமா உனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்குறாருங்க. இவன் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அந்த அறிஞர் சொல்கிறாரு, இந்த அனிமலோட பேர் விவாதம். இதோட பேர் விவாதம், அதாவது ஆர்கியூமெண்ட். இதை அடிச்சேன்னா திரும்ப திரும்ப பெருசாக தான் மாறும், திரும்ப திரும்ப அது பயங்கரமாக மாறும். இதை கண்டுக்கிறாமல் விட்டுட்டேன்னா அது இருக்கிற இடம் தெரியாமல் சுருங்கி போயிடும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்லேயும் நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், விவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது பெருசாக தாங்க மாறியும், அது குறைய வாய்ப்பில்லை. எந்த ஒரு பிரச்சனையிலையும் கண்டினியூவாக விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி பண்ணோன்னா அது பெருசாக தான் மாறும், அந்த பிரச்சனை குறைய வாய்ப்பில்லை அப்படின்றத இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.